நிறைய பேரண்ட்ஸ் இதை பார்த்தாலே ஐயையோ இது பயங்கரமான மருந்தாச்சு அப்படின்னு பயப்படுவாங்க. ஆனால் இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது இன்ஹேலர், இது ஸ்பேசர். இதை எல்லா குழந்தைங்களுக்கும் ஜஸ்ட் லைக் that கொடுத்துட மாட்டாங்க. சைல்ட்ஹுட் பிராங்கியல் ஆஸ்துமா, அதாவது பீடியாட்ரிக் பிராங்கியல் ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய இரவு நேரத்தில் வரக்கூடிய இருமல், ஓடுனா மூச்சு இறைக்குது அப்படிங்கிற முக்கியமான அறிகுறி. இந்த இருமல் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கிறதுனால அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப குறையுது, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. இதுக்குன்னு ஒரு ஜினா கைட்லைன்ஸ் இருக்குது. ஜினா அப்படின்னா குளோபல் இனிஷியேட்டிவ் ஃபார் ஆஸ்துமா. இந்த இன்ஹேலர்ஸ்லேயே ரெண்டு வகையான inhalers இருக்குது. ஒன்று மெயின்டெனன்ஸ் தெரப்பி, இன்னொன்று rescue therapy. Maintenance therapy minimum three months use பண்ணணும். நிறைய குழந்தைங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அதை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா ரெக்கவர் ஆகிடுவாங்க. கம்ப்ளீட்டாக இந்த சைல்ட்ஹுட் பிராங்கியல் ஆஸ்துமா அப்படிங்கிறத ரிவர்ஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வயசானவங்க இருபது வருஷம் முப்பது வருஷமாக இதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், ஒன்ஸ் இதை கை வச்சுட்டா கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லிவோலின், ஆஸ்தாலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெஸ்கியூ தெரப்பி தான் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரெஸ்கியூ தெரப்பி அப்படின்னா வீசிங் வந்தால் கேட்கும். ஆனால் மெயின்டெனன்ஸ் தெரப்பி அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை ரிவர்ஸ் பண்ணும். ஸோ மெயின்டெனன்ஸ் தெரப்பி எடுக்காமல் ரெஸ்கியூ தெரப்பி மட்டும் எடுத்துகிட்டே இருந்தால் இது லைஃப் லாங் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ டாக்டரோட அட்வைஸோட maintenance therapy for three to six மந்த்ஸோ இல்லை மினிமம் த்ரீ மந்த்ஸோ அந்த சைல்டோட கேட்டகரியை பொறுத்து, ஜினா கைட்லைன்ஸில் எந்த கேட்டகரியில் வராங்கங்கிறத பொறுத்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் இதை ரிவர்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு அஞ்சு வயசு குழந்தைய அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. மூணு மாதமாக இருமல் இருந்துகிட்டே இருக்குது. விடிய காலையில் மூணு மணி நாலு மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் இருமிட்டே இருக்காங்க. ஓடுனாலும் மூச்சு வாங்குது. ரெண்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டேன், அவங்களாம் இதான் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் பயந்துக்கிட்டு இதை வாங்கவே இல்லை, யூஸ் பண்ணவே இல்லை, சிரப் மட்டும் கொடுத்துட்டே இருக்கோம், மூணாவதாக உங்கள்கிட்ட அழைச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மை என்னென்னா, சிரப் கொடுக்கறத விட, இன்ஜெக்ஷன் போடுறத விட, டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி inhalers எடுத்துக்கிறது தான் ரொம்ப சேஃபானது. இது நேராக நுரையீரலில் போய் அங்கே செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செஞ்சிடும். இதை யூஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக நம்ம வாயு கொப்பளிச்சிடணும். அது ஒரே ஒரு ப்ரிகாஷன் தான்.